இந்த மூன்று தன்மைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் ஈமானுடைய சுவையை சுவைத்தவர்கள் ஹலாவா ஈமானுக்கென்று ஒரு சுவை இருக்கிறது யார் அந்த சுவையை சுவைத்தார்களோ அவர்கள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி அடைந்தவர்கள் முதல் தன்மை ஐயக்கூன் அல்லாஹு ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா அல்லாஹும் ரசூலும் உலகத்தில் உள்ள எல்லோர்களை விடவும் நேசத்திற்குரியவர்கள் நேசத்திற்குரியவர்களாக உள்ளத்திற்கு மாறினால் அவர்கள் ஈமானுடைய சுவையை சுவைப்பார்கள் ஒருவரை நேசித்தால் அல்லாவிற்காகத்தான் நேசிப்பார் இவரும் ஈமானுடைய சுவையை சுவைப்பார் குஃபுரில் இருந்து அல்லாவரை பாதுகாத்ததற்கு பிறகு மீண்டும் அதனை நோக்கி திரும்புவதை நெருப்பில் வீசப்படுவதை போல் வெறுப்பார் இவரும் ஈமானுடைய சுவையை சுவைப்பார் என்ற சூழ்ல்லாஹி சொல்லு செல்லச் சொன்னார்கள்